At next, I want to call our beloved HOD of Athayi Arabic and VO Exam Training Academy, Muhammad Akram Athayi, BCom MBA Ustad, to give the vote of thanks.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Alhamdulillah, this is a wonderful opportunity to our students. Today, the flag hoisting program, our chief faculty arrived this campus. Once again, I am thankful for our chief faculty for arriving our premises. Thank you, sir. I tell one small story about the negativity to the possibility. You all know about the story. The Isaac Newton, he was in the five, was studying school. The school are rejected the Isaac Newton. Sorry, Thomas Alva Edison. He was studying the students in the below average to poor students to about the study in school. So the school are rejected him to announce a letter to give to the parents. What's the letter? The letter in the your children did not able to study in the school. The Thomas Alva Edison gave to his mom. The mom was reading the letter, and the mom said to his child, the Thomas Alva Edison, this letter is about what to say, you are, the school are not eligible to study them, so you will study your son. After long days, he will be a greatest scientist. After, he will saw the letter and read them. The letter are, your son not eligible for this school, so you will teach him. He will saw, he will eyes will full of tears. So whatever we have surrounding in that, we have to in the positive surrounding, he will be a positive activities. If your surrounding are negativity, you are so many negativity. I like to talk about in our my mother tongue, Tamil language. Alhamdulillah, இது ஒரு அருமையான நிகழ்வாக இருந்துச்சு. வரக்கூடிய குடியரசு தின விழாவும் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு ஒரு முன்னாக நம்ம நடத்தக்கூடிய இந்த கொடியேற்றக்கூடிய விழா மிகவும் சீராகவும் சிறப்பாகவும் நடந்திருக்கிறது. அதுபோல இன்னைக்கு நம்ம பேசின சித்திக் ஆஃப்சாவா இருக்கட்டும், நம்மளுடைய சீஃப் டிகிரிட்டி அவங்களா இருக்கட்டும், ரொம்ப அருமையா பேசினாங்க. இந்த மாணவர்களுக்கு என்ன கருத்துக்கள் தேவையோ, அவங்களுடைய அனுபவங்கள் இருந்தும் சரி, தமிழுடைய மகத்துவத்தையும் சரி, இயற்கையில் நம்ம எப்படி நடந்துக்கணும், இயற்கையை நம்ம எதிராக நம்ம நடந்துக்க கூடாது, இயற்கையில் நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அந்த மாதிரி இயற்கை நம்மகிட்ட நடந்துக்கும் அப்படிங்கிற மாதிரி பல தகவல்களை நமக்கு மத்தியில் அழகா சொன்னாங்க. அதே போல நான் ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ளலாம் ஆசைப்படுறேன். என்னன்னு சொன்னா, செய்வன திருந்த செய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் நம்ம செய்யறோம்னு சொன்னா அதை திரும்பி செய்யக்கூடாது, அந்த விஷயத்தை ஏதோ ஒரு பிழையும் ஏற்பட்டுடக்கூடாது, அந்த விஷயத்தை நீங்க விரும்பி செய்யணும். அதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி சொல்ல ஆசைப்படுறேன், ஒரு குட்டி கதை. என்னன்னு சொன்னா, ஒரு இன்ஜினியர் இருக்கிறார். அந்த இன்ஜினியருக்கு ஒரு கம்பெனியில வேலை செய்யறாரு. அந்த இன்ஜினியர் பல வீடுகளை அந்த ஓனருக்காக கட்டி கொடுக்கிறார். அந்த ஓனர் கொடுக்கக்கூடிய வேலையை சரியா செஞ்சு முடிக்கிறார். பல வீடுகளை அவர் அந்த ப்ராஜெக்டை கரெக்டாக பண்ணி முடிச்சிடுறார். அப்ப அவருடைய ரிட்டையர்மெண்ட் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவருக்கு வந்து அந்த ஓனர் கூப்பிட்டு சொல்றாரு, பா இதான் உன்னுடைய லாஸ்ட் ப்ராஜெக்ட்டு, இதை மட்டும் எனக்காக நீ என்ன பண்ணு, பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் வந்து என்ன பண்றாரு, இவர் வந்து ஒரு மனமே இல்லாம அதை வந்து ஒத்துக்கிறார். அவர் பண்றதுக்கு விருப்பமே இல்லை, இருந்தாலும் சரி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு அந்த பேருக்காக என்ன பண்றாரு, செய்யறாரு. எல்லாத்தையுமே என்ன பண்றாரு, சரி நம்மளுடைய கடைசி வேலை செஞ்சுட்டு எப்படியாவது என்ன பண்ணுவோம், ரிட்டையர் ஆயிருமோ அப்படிங்கிறதுக்காக, ரிசைன் ஆயிருமோ அப்படிங்கிறதுக்காக ஏனோ தானோன்னு அந்த வேலையை செய்யறார். என்ன பண்றாரு, எந்த அளவுக்கு சீப்பா வாங்கி போடும், ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லாத அளவிற்கு அந்த வேலையை செய்யறாரு. அந்த வீடையே கட்டி முடிக்கிறாரு. கட்டி முடிச்ச பிறகு அந்த ஓனர் வந்து அந்த ஓனர்கிட்ட போய் அந்த சாவியை கொடுக்கும்போது அந்த சாவியை திரும்பி அந்த இன்ஜினியர்கிட்ட கொடுக்குறாரு. இந்தப்பா இந்த வீடு இத்தனை வருஷம் எந்த உணர்ச்சியில என்ன எந்த எங்கேயில வேலை செஞ்சல, அதுக்காக நான் கொடுக்கக்கூடிய உனக்கு பரிசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப அந்த இன்ஜினியர் என்ன பண்றாரு, வருத்தப்படுறாரு. ஏன் நமக்குன்னு இந்த வீடு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணிருப்போம், எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து செஞ்சிருப்போம் அல்லவா? பைப்புல இருந்து கண்ணாடியில இருந்து செங்கல்ல இருந்து எந்தெந்த விஷயங்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம செதுக்கி செதுக்கி பண்ணிருப்போமே. இப்போ என்ன பண்றாரு அவரு, கை சேதப்படுறாரு. அப்ப ஒரு விஷயத்தை நம்ம முழு இன்வால்மெண்ட்டோட செஞ்சோம்னு சொன்னா, நம்மளுடைய ஒரு வேலை நம்ம கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த வேலையில நம்ம முழுமையா இறங்கி செஞ்சோம்னு சொன்னா அந்த வேலையை நம்மளால எப்படி இருக்கும், சீரும் சிறப்புமாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நிகழ்வு இனிதே நன்றாக இருந்தது. திரும்பியும் ஒரு முறை நான் என்ன பண்றேன், இன்னும் இன்னைக்கு நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய சீஃப் டிக்னிட்டி அவங்களுக்கு நான் என்ன பண்றேன், முருகன் சார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
அதே போல நம்ம எந்த மொழியை கற்றுக்கிட்டாலும் சரி, நீங்கள் ஆங்கிலம் கற்றுக்கலாம், ஹிந்தி கற்றுக்கலாம், அரபி கற்றுக்கலாம், உலகத்தில் உள்ள எந்த மொழியை கற்றுக்கிட்டாலுமே உங்களுக்கு திறம்பட தெரியக்கூடிய மொழி உங்களுடைய தாய்மொழி தமிழ் மொழி. நீ எங்கு சென்றிருந்தாலும், நீங்கள் எந்த மொழியை தெரிஞ்சிருந்தாலும் உங்களுடைய தாய்மொழியில் நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எனக்கு ஆங்கிலம் தெரியும், எங்களுக்கு அரபி தெரியும், எங்களுக்கு ஹிந்தி தெரியும், எங்களுக்கு பாரிசு தெரியும், எங்களுக்கு உருது தெரியும் என்பதில் பெருமை கிடையாது. எங்களுக்கு தமிழ் சரளமாக தெரியும், எங்களுக்கு தமிழ் மொழியில் நாங்கள் தான் முதலிடம் என்று எவன் சொல்றானோ அவனுக்கு தான் பெருமை. எனக்கு ஆங்கிலம் பேசுவதில் தடை, எனக்கு ஹிந்தி பேசுவதில் தடை என்பதில் தயக்கப்படாதீர்கள். நீங்கள் தமிழ் பேசுவதில் தடை ஏற்பட்டால் அதற்கு நீங்கள் வெட்கப்பட வேண்டும். ஆகவே நீங்கள் எவ்வளவு மொழி கற்றிருந்தாலும் தாய்மொழி உரக்கச் சொல்லுங்கள், நான் தமிழன் என்று. ஜெய்ஹிந்த். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Thank you, Ustad.